வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கூத்து பார்க்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வணக்கம்.
சரி.
ஏன் ரெண்டு வணக்கம்?
அது பின்னாடி நக்கிறவங்களே
ஏன்பா முன்னாடி நக்கிறவர?
மண்டை நான் சாடுற கையில மண்டை அப்படியே உடச்சு விடு அக்காளி.
ஏயா
இல்லை பின்னாடி நக்கிறீங்களா?
என்ன தக்காளி கேக்குற?
பின்னாடினா என்ன பொச்சவா?
அதானே.
ஐயோ, அதுதான் தப்பா நினைக்கிறீங்க. பின்னாடி இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஓய் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது கூட்டம்னாலும் கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
எப்படி எப்படி கூட்டம்?
என்ன இவ்வளவு கூட்டம் வரும்னு நினைச்சு கூட பாக்கல. ஏன் தான் இவ்வளவு கூட்டம் வருதோ தெரியல. அதனால
என்ன வரும்
வரும் வரும், நீ தின்னு இருக்கிற நிறைய வரும்.
ஆமா.
அமைதி. யாரையா? ஆயா பேசாதாயா,
ஓய் ஓய் இங்க எங்க பேசாதீங்க, பேசாதீங்க ஐயா.
ஏய் ஏய், பேசாதில்ல.
பேசாதாயா. ஒரு நூத்தம்பது ரூபா கொடு. என்ன எவ்வளவு? அதாவது ஏங்க அங்க அங்க இரு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க பார்க்கலாம். பின்னுக்கு போகக்கூடாது, எல்லாரும் முன்னுக்கு வரணும். கொஞ்சம் விடுவாங்க. ஏன்னா நீங்க நிக்கிறதுனால எங்களுக்கு கால் வலிக்குது.
உக்காந்து பாரு.
ஆமா.
வா சாமி, வந்து உட்கார்ந்து பார்த்தா கூட்டம் கூட்டம் எக்கச்சக்கமா இருக்குது. பின்னாடி இருக்கிறவங்க யாரும் மூச்சுடப்படாது.
ஏய் மூச்சு விடல செத்து போயிடுறாங்க.
ஓய்,
மூச்சு விடல செத்து போயிடுறாங்க.
மூச்சுடலாம் செத்து போயிருவேன்.
ஆமா.
மேல் மூச்சு விடு, தயவு செய்து கீழ் மூச்சை விட்டுறாதே.
ஏய் எல்லாம் பூரா கவிச்சு எடுத்து போயிடும்.
ஏன்னா நடை நிறைய வடையும் சோறா தின்னுபிட்டு வந்திருக்கிறீங்க. நீங்க கீழே மூச்சு விட்டீங்கன்னா கொட்டாய் கவிச்செடுத்துரும். அதனால அமைதியாக சத்தம் இல்லாம பொறுமையோடு இருக்கணும். ஏன்னா பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க,
ஆ ஆ ஆ ஏய் கடலிலும் பெரிது.
பொறுமை அரும்பு புண்டையிலும் பெருசு, கடலிலும் பெருசுன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால நீங்கள் அமைதியாக இருக்க வரையில், எங்களுக்கு நல்ல ஆதரவு தரும் வரையில் எங்களுடைய நாடகமானது நல்ல விதமாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடகத்தை துவக்கிறோம்.
ஆ ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள ஐயா மாறே, ஆட்டம் பாடு தவந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா.
ஆட்டம்பாக தவுந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு, இந்த கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு ஆட்டம்பாக தவுந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன அலங்காரம் ஜனங்களை பார்க்க அலங்காரம், நாடகத்தை காண வந்த புண்ணியமுள்ள பெரியோரே, ஆட்டம்பாக தவுந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. பாருங்க தாய்மார்களே, பெரியோர்களே, அதாவது இன்று நமது
வாங்கி வாங்கி
பேருங்க
நம்ம மாமன் தான் கேளு பேர்.
இன்று நமது மாட்டியம்பட்டி, அதாவது அருள்மிகு பெரிய மாரியம்மனா பெரிய மாரியம்மனுடைய கோயில் திடலிலே இன்னும் ஊர் பெரியோர்களுடைய சார்பாக,
ஆ ஆ ஆமா
ஸ்ரீரங்கம் சமயபுரம் சென்று வந்து இந்த கூத்து.
அதாவது இந்த திடலிலே, இந்த மாரியம்மன் திடலிலே ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இன்னும் ஸ்ரீரங்கம் சமயபுரம் சென்று அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதனுடைய அருள் பெற்று
கூத்துக்கு பேரு ஸ்ரீரங்கத்து கூத்து. அப்படி பேரு அப்படிதான்.
எப்பொழுதும் வருடம் தவறாம இந்த இடத்திலே இந்த ஸ்ரீரங்க கூத்துன்னு ஒரு கூத்து, அப்படி இந்த ஸ்ரீரங்கநாதனுடைய அருளாலே இங்க வருட தவறாமல் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த இந்த ஊரை சேர்ந்த ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இந்த கோயில் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கோயிலுக்கு போறவங்களுக்கும் இங்கே கூத்து பார்க்க வந்தவங்களுக்கும் இன்னும் ஒரு மணி நேரத்திலே குப்புறப்படுத்து தூங்குறவங்களுக்கும்
ஆமா. யாரும் தூங்க மாட்டாங்க.
தூங்க மாட்டாங்க.
இப்பவே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மாதிரி ஒண்ணு ஒண்ணு படுத்துருச்சு. ஏந்திரி ஏந்திரி இப்படி
அது சும்மா போட்டுடலாம்.
எழுப்பிவிட முடியுமா?
ஆ
இன்னைக்கு இந்த குளிர்ல எழுப்பி விட்டே தான் ஆகணும். இப்படி இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த எங்களுடைய மாட்டியாம்பட்டி ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாகவும் எங்கள் நாடக வாத்தியார் இன்னும் மரியாதைக்குரிய சவுந்தர் அவர்களுடைய சார்பாகவும் இன்னும் மரியாதைக்குரிய ராமசாமி வாத்தியார் அவர்களுடைய சார்பாகவும் மற்றும் எங்கள் கலைக்குழுவிலை சேர்ந்த வித்வான் குழல் வித்வான் செல்வம் ராஜா அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய நாடக எல்லாருடைய பேர் சொன்னா ஒன்றரை மணி நேரம் ஆயிரும்.
ராமசாமி வாத்தியார்.
ஆமா ஆமா ஆமா
அவர்களுக்கும் மற்றும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். நாடகம் பார்க்கறது பெருசல்ல, அந்த நாடகத்தை அமைதியாக சத்தமில்லாமல் பார்க்கணும்.
ஆமா ஆமா
கெட்ட கதையாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் பார்த்தாதான் கதையினுடைய விளக்கம் என்னன்னு தெரியும். அதை விட்டுட்டு நீங்க ஒரு பக்கமா பேசிட்டு இருக்க, நாங்க ஒரு பக்கமா பாடிக்கிட்டு இருந்தோம்னா கதை கக்கரே பொக்கரேன்னு போயிடும்.
ஆமா
அதனாலே நீங்கள் அமைதியாக இருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த தெருக்கூத்தானது அழிந்து வருகிறது.
ஆமா
இப்ப எங்க ஊர் மாவட்டம் எங்க ஊர் மாவட்டம் ஈரோடு மாவட்டங்க. அங்கெல்லாம் நாடகம் கூத்துனாவே அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா இந்த நாடகத்துக்கு உயிர் ஊட்டி கொண்டிருப்பவர் உண்மையிலே நீங்க தான் எங்களுக்கு கண் கண்ட தெய்வம். இந்த சேலம் மாவட்டம், இந்த வடக்கத்தை சேர்ந்த தர்மபுரி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த கூத்தை வைக்கிறாங்க. எங்க ஊர்ல போய் கேட்டீங்கன்னா கூத்து அது எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆமா
அப்படி இந்த கூத்துக்கு உயிர் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் நீங்க தான். உங்களுக்கு ஒரு வணக்கம். அதே போன்று இந்த நாடகத்திற்கு பல பக்கம் அறிமுகப்படுத்த வேண்டும், இந்த நலிந்த கலையை மற்றவர்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய செல்வம் செல்வம் அண்ணார் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அது மட்டும் இல்லைங்க, எங்க நான் ஒருத்தரே பேசிட்டு இருக்கிறேன், யாரோ ஒருத்தர் வர்றாரு, யாருன்னு பார்க்கலாம்.
ஆமா.
ஆ.